அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக வெற்றி பெறும் தொகுதிகள். தர்மபுரியிலும் சறுக்கிய பாமக. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ், டிடிவி தினகரனின் அமமுக, தமிழ் மாநில Congress, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து தொகுதிகளை ஒதுக்கி இருந்தது பாஜக தலைமை. அந்த பத்து தொகுதிகள் காஞ்சிபுரம் தனி தொகுதி, ஆரணி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதி, கடலூர் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, சேலம் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி மற்றும் திண்டுக்கல் தொகுதிகள் ஆகும். இந்த பத்து தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களாக காஞ்சிபுரம் தனி தொகுதியில் திருமதி ஜோதி, அரக்கோணம் தொகுதியில் பாமகவின் வழக்கறிஞர் திரு பாலு அவர்களையும்,
ஆரணி தொகுதியில்
கணேஷ்குமார் அவர்களையும், சேலம் தொகுதியில் அண்ணாதுரை அவர்களையும், தர்மபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்களையும், கள்ளக்குறிச்சி தொகுதியில் தேவதாஸ் அவர்களையும், கடலூர் தொகுதியில் தங்கர்பச்சான் அவர்களையும், விழுப்புரம் தனி தொகுதியில் முரளி சங்கர் அவர்களையும், மயிலாடுதுறை தொகுதியில் மா க ஸ்டாலின் அவர்களையும், திண்டுக்கல் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்தி இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தர்மபுரி தொகுதி, சேலம் தொகுதி, ஆரணி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, கடலூர் தொகுதி போன்றவற்றில் வெற்றி பெற்று விடுவோம் என்று கூறப்பட்டது. குறிப்பாக ஆரணி, சேலம், தர்மபுரி, கடலூர் என்ற நான்கு தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்றும் கூறப்பட்டது. இறுதியாக விழுப்புரம் தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருப்பதாகவும் கூறப்பட்டது.
வெற்றி.
நடந்து முடிந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்ற நிலையிலேயே உள்ளது. தர்மபுரி தொகுதியிலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி இறங்கு முகத்தையே கண்டுள்ளது. தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரையிலும் வன்னியர்கள் செறிந்து வாழக்கூடிய தொகுதி. தர்மபுரி தொகுதியில் இதுவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி நாற்பது சதவீதத்திற்கு குறையாத வாக்குகளை கொண்டுள்ளது. இது மட்டும் அல்லாமல் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பெண்ணகரம் மற்றும் தர்மபுரி என்ற இரு தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏக்களே உள்ளார்கள். குறிப்பாக பெண்ணகரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய முன்னாள் தலைவரான திரு ஜி கே மணி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். தர்மபுரி தொகுதியில் வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். மேட்டூர் தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியே வெற்றி பெற்றிருந்தது. எனவே தர்மபுரி தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி மிக இலகுவாக கைப்பற்றிவிடும் என்றும் கூறப்பட்டது. காரணம், அங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் அனைவருக்கும் தெரிந்த முகம். இவர் பசுமை தாயகத்தின் தலைவி, அன்புமணி ராமதாஸின் மனைவி என்று பல முகங்களை கொண்டிருந்தார். இருப்பினும் கூட அங்கு திமுகவே வெற்றி பெறும் என்ற நிலையில் உள்ளது. இறுதிக்கட்ட ஆய்வின் பொழுதும் கூட தர்மபுரி தொகுதியில் திமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்திற்கே போட்டி போட வேண்டிய நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. கணிசமாக வன்னியர்கள் வாழ்ந்தாலும் அவர்களை தொடர்ந்து பறையர்கள், இவர்களை தொடர்ந்து கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள் போன்றோர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு அதிமுகவிற்கு சென்றுவிடும். நாயுடுகளினுடைய வாக்கும் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருப்பதால் அங்கு சென்றுவிடும். வன்னியர்களினுடைய வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்தாலும் பறையர்களினுடைய வாக்கு திமுகவிற்கு விழும். இது மட்டும் அல்லாமல் சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு, வன்னியர் இனத்தில் உள்ள திமுகவினுடைய வாக்கு என அனைத்தையும் பார்த்தால் திமுகவே இங்கு வெற்றி பெறக்கூடிய சூழலில் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்திற்கே போட்டி போட வேண்டிய நிலையில் உள்ளது. இதேபோன்று ஆரணி தொகுதியில் கணேஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்பட்டது. ஆரணி தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியால் வெற்றி பெற முடியாது. அங்கு போட்டியிடக்கூடிய திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய Congress கட்சியினுடைய வேட்பாளரே வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அரக்கோணம் தொகுதி, அரக்கோணம் தொகுதியில் பாலு அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்பட்டது. அரக்கோணம் தொகுதியிலும் ஜெகத் ரட்சகன் அவர்களே வெற்றி பெறுவார். ஆனால் கடுமையான போட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெகத் ரட்சகனுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று வெற்றி வாய்ப்புள்ள மற்றும் ஒரு தொகுதியாக கூறப்பட்டது கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் இயக்குனர் தங்கர்பச்சான் அவர்கள் பாமகவின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டதால் இங்கு வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்பட்டது. கடலூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்திலேயே உள்ளது. இரண்டாவது இடத்தில் அதிமுக வருவதாக கூறப்படுகிறது கள ஆய்வுகளினுடைய முடிவுகள். முதல் இடத்தில் Congress கட்சியினுடைய வேட்பாளரான விஷ்ணு பிரசாத் அவர்களே இங்கு வெற்றி பெறுகிறார். இதேபோன்று விழுப்புரம் தனி தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதியிலும் முரளி சங்கர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளரான துரை ரவிக்குமாரை வீழ்த்தி வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டது. விழுப்புரம் தொகுதியில் பறையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். எனவே விழுப்புரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்று பலர் கூறி வந்தார்கள்.
ஆனால் தேர்தல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியே அங்கு வெற்றி பெறக்கூடிய சூழலில் உள்ளது. இரண்டாவது இடத்திற்கே பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி போட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. ஏனெனில் வன்னியர்கள் செறிந்து வாழக்கூடிய விழுப்புரம் தொகுதியில் சி வி சண்முகம் வன்னியர்களினுடைய தன்னிகரில்லா தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். காடுவெட்டி குருவினுடைய மறைவிற்கு பின்பு வன்னியர்களினுடைய தலைவராக சி வி சண்முகம் பார்க்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை அதிமுகவோடு கூட்டணி அமைக்காததால் சி வி சண்முகம் வன்னியர்களினுடைய வாக்குகளை அதிக அளவு பிரித்ததாக கூறப்படுகிறது. எனவே இரண்டாவது இடத்திற்கே பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி போட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. இரண்டாவது இடத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியா அல்லது அதிமுகவா என்ற நிலையில் உள்ளது. மயிலாடுதுறை தொகுதி மயிலாடுதுறை தொகுதி டெல்டா பகுதியில் உள்ள ஒரு தொகுதி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து முக்குலத்தோர், முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர்கள், சிறுபான்மையினர்கள் வாழ்கிறார்கள். மா க ஸ்டாலின் அவர்கள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். இங்கு Congress கட்சியின் சுதா அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு மூன்றாவது இடத்தை தான் பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இறுதியாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியினுடைய பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலேயே திண்டுக்கல் தொகுதியை அதிமுக கூட்டணியானது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கியிருந்தது. அப்பொழுதே தமிழகத்தில் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்ற தொகுதியாக திண்டுக்கல் தொகுதி இருந்தது. சுமார் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளுக்கு மேல் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை திமுகவானது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருந்தது. இருப்பினும் கூட கம்யூனிஸ்ட் கட்சியே இங்கு வெற்றி பெறும். பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும். இரண்டாவது இடத்தில் அதிமுக வரும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து தொகுதிகளில் ஒரு தொகுதியிலும் கூட வெற்றி பெறக்கூடிய சூழலில் இல்லை. பத்து தொகுதியிலும் தற்போதைய கள ஆய்வுகளின்படி தோல்வி முகத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதாக இருந்தால் அது தர்மபுரி தொகுதி மட்டுமே என்று கூறப்பட்டது. தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது மிக குறைவாகவே உள்ளது. நன்றி.